கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்துக்கான இந்த நாளுக்கான ஒரு நல்ல வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்தாவது சங்கீதம் ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். நூற்றி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். கர்த்தரை நம்புகிற உங்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். அதான் சங்கீதக்காரர் சொல்லி இருக்கிறார் பாருங்க. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படி ஆண்டவருக்கு மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷனுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். உபாகமம் ஆறுல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். மூணாவது வசனத்துல பாருங்க, இஸ்ரவேலே, அது அங்கே யாரு? யாக்கோபின் தேவன். அப்ப யாருக்கு? இஸ்ரவேலுக்கு. நீ நன்றாயிருப்பதற்கு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ விருத்தி அடைவதற்கு, அவைகளின்படி செய்ய நீ சாவதானமாய் நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது உண்மைனா நீ நல்லா இருப்ப. பாலும் தேனும் ஓடுகிற தேசம் உனக்கு கொடுக்கப்படும். ஒரே ஒரு கண்டிஷன், உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு கர்த்தரை தேட வேண்டும். முழு பலத்தோடு. எப்படி? முழு பலம். பலவீனத்துல இருக்கிறேன் என்ன முழு பலம்னு கேட்டீங்கன்னா ஆண்டவரால் கூடாதது ஒன்றே இல்லை. முழு பலத்தை கொடுக்கிறது கர்த்தர். அந்த இருக்கிற பலத்தை கர்த்தருக்கு கொடுங்க. அப்போ எவ்வளவு அழகான வார்த்தை சொல்ற பாருங்க. நீ கட்டாத பெரிய பட்டணங்களிலும் நீ கட்டாத பெரிய பட்டணங்களிலும் சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை கொடுத்து உன்னை நல்லா வச்சிருப்பேன். நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிரம்பிய வீடு. எப்படி? நல்ல வஸ்துக்களால் நிரம்பிய வீடை கர்த்தர் கொடுப்பார். வெட்டாத துறவு, நடாத திராட்சை தோட்டம், இதெல்லாம் கொடுத்து இந்த உலகத்துல உன்னை மற்றவர்களை முன்னிலையில நல்லா வச்சிருப்பார். அது காரணம் அவர் சொல்றார், உன்னை பரிசுத்த ஜனமாய் நான் தெரிந்தெடுத்தேன். நான் உன்னை உயிரோடு காப்பதற்கு என்னைக்கு நீ நல்லா இருப்பதற்காக உன்னை பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்தேன். நீ எனக்கு சொந்தமான ஜனமாய் வைத்திருக்கிறேன். உன் மேல அன்பு வச்சிருக்கிறேன். அந்த அன்புனால உனக்கு எல்லா நன்மையும் கொடுப்பேன். உனக்கு குறைவில்லாத வாழ்வை கொடுப்பேன். நல்லா இருப்பான் எப்படி? சுகத்தோடு, பலத்தோடு, குடும்ப சமாதானத்தோடு, தேவ சமாதானத்தோடு, கடன் இல்லாத வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வு, உறவுகளால் சமாதானம், தேவ தூதர்களுடைய பாதுகாப்போடு இந்த நாள்ல கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, நீ நல்லா இருப்ப. நான் அப்படி சொல்லியிருக்கேன். குறைவில்லாத வாழ்வு, சகல உடன்படிக்கைக்குள்ள வீடு, ஒரு குறைவில்லாத தன்மை, சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன் நிலைத்திருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.